செல்ல குழந்தையே, உனக்கு எதிரிகளை இல்லாத சூழ்நிலை உன் அப்பன் நான் உருவாக்கி தர வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னை அங்கே கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷம் அடைவதற்கு இந்த அப்பன் நிச்சயமாக தண்டனை வழங்கி விடுவேன் என்று உன்னிடம் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? என் குழந்தை, இன்னும் மனவேதனையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, காயப்படுத்தியவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். நான் அவர்களை கொஞ்சம் விட்டு வைத்திருக்கின்றேன். ஆனாலும் அவர்கள் அதை மீறி அவர்களின் ஆட்டம் எல்லை மீறி போனால் நிச்சயமாக அவர்களுக்கு உரிய தண்டனை அவர்களுக்கு கிடைத்தே தீரும். என் குழந்தை, மனதை காயப்படுத்தியவர்களுக்கு தகுந்த பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார். என் குழந்தை, உன்னை மனவேதனைக்கு ஆளாக்கிவிட்ட அவர்கள் அங்கு சந்தோஷமாக கும்பலாக இட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்றடி மனவேதனை அடைந்தால், அதுபோல என் பிள்ளை கொடுமைப்படுத்தி அதிலும் சந்தோஷம் காண்கின்றார் சிலர் என்பதனை நான் நன்றாக அறிந்து விட்டேன். என் தங்கமே, அவர்களுக்கான காலம் வரும்போது யார் நினைத்தாலும் அவர்களை என்னிடமிருந்து காப்பாற்ற முடியாது என்பதை உனக்கு நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். என் குழந்தை, மனவேதனை காயங்களையும் அவர்கள் கிடைக்கின்ற அத்தனை சந்தோஷமான அவர்களை எத்தனை சங்கடப்படுத்துகின்றார்களோ அதற்கான பதிலை அவர்கள் அடைந்தே தீருவார்கள். நிச்சயமாக கஷ்டத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள் என்பதை உணர்வதற்காகத்தான் என் குழந்தை ஒருவரை துன்பப்படுத்துவதற்கு முன்பாக, வேதனைப்படுவதற்கு முன்பாக நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே நிலை நாளை நமக்கு ஏற்பட்டால் நாம் எப்படி அதனை இத்தனை கஷ்டத்தையும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும் என்று சிந்தனை முதலில் எழ வேண்டும். என் தங்கமே, உன்னை நீயே முதலில் செதுக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவரை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மனதுக்குள் முதலில் தோன்றிவிட்டால் அந்த கேள்வியை உன்னை பார்த்து நீ கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த கஷ்டத்தை நம்மால் அனுபவிக்க முடியுமா என்று. அதற்கு பிறகுதான் அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்க வேண்டும். மனதார நினைக்கும் போது உனக்கு தோன்றும், இது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்பது, நாம் செய்ய நினைப்பது எவ்வளவு பெரிய தவறு என்று, இதற்கு இறைவன் எத்தனை பெரிய தண்டனை நமக்கு கிடைக்கும் என்பதை உணர வேண்டும். என் தங்கமே, உனக்கு நான் சொல்வது எதற்காக என்று நீயும் இது போன்ற தவறுகளை எப்பொழுதும் செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். ஏனென்றால் அங்கு கடவுளுடைய தண்டனை மிகவும் அதிகமாக இருக்கும் என்பதை உனக்கு நன்றாக தெரிந்து கொண்டிருக்கும். அவர்கள் அறியாமல் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கு அப்பன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்நாள் முழுவதும் அவர்களால் மறக்க முடியாத பெரிய தண்டனையாக இருக்கும். அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து நிச்சயமாக நடுத்தெருவில் நிற்க இப்பொழுது காலம் வந்து விட்டது. ஏனென்றால் கஷ்டத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் மனதை காயப்படுத்தி விட்டால் அவர்கள் இந்த இறைவனிடம் வைக்கின்ற எத்தனை வேண்டுதலாக இருந்தாலும் அங்கே ஒருபோதும் அது பலிக்காது. அவர்களுக்கு இறைவன் அப்பன் நான் நிச்சயமாக தண்டனை கொடுப்பேன், தீருவேன். காலம் நேரம் எவ்வளவு நாட்களாக அவர்கள் அங்கே அதனை உணராமல் சந்தோஷமாக இருந்தார்கள் காரணம். ஆனால் இப்பொழுது அந்த காலம் அவர்களுக்கு முடிவடைந்து விட்டது. எத்தனை துரோகம் செய்தாலும் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் அது நிச்சயமாக தீர்ந்து விடாது. அவர்களுக்கான தண்டனையை அப்பன் வழங்கியே தீருவேன். இனி அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிராக தீரும். எல்லாம் அவர்களுக்கு எதிராக புறப்பட போகின்றது. இழந்தே தீருவார்கள். எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கும் போது நிச்சயமாக அவர்கள் உணரப்போகின்றார்கள். அவர் செய்த தவறு என்பதை அவர்கள் உணருவார்கள். அப்போது நிச்சயமாக என் குழந்தை உன்னிடம் வந்து உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்க நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்து அவர்களுக்கான பாடத்தை புகட்டுவேன். நல்ல வாழ்க்கையை அவர்களுக்கு இப்பொழுது தராமல் அவர்களுக்கான தண்டனையை மட்டுமே வழங்கி அவர்கள் செய்த தப்பிற்கான பாடத்தை புகட்டி அதனை அவர்கள் உணரும் வரை அவர்களை இந்த கட்டுக்குள் இருந்து நான் விடுபட விட மாட்டேன். என் செல்லமே, நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டதற்கான பலனை இந்த அப்பன் உனக்காக தரப்போகின்றேன். அவர்களுக்கு அதற்குரிய தண்டனை கிடைத்த பிறகுதான் அவர்கள் திருந்துவார்கள் என்றால் நிச்சயமாக அங்கு தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் தங்க பிள்ளையே, நீ உன் முகத்தை சோகத்தோடு வைத்து கொண்டு இந்த அப்பனிடம் வந்து நீ அனைத்தையும் வேண்டிக் கொள்ளும்போது எப்பொழுதும் அப்பன் நீங்கள் அதனை நிறைவேற்றி தருவீர்களா என்று பாவமாக முகத்தை வைத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த பாவமான முகத்தை பார்த்து உன் அப்பன் மிகவும் சங்கடத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். இனியும் நீ இனிமேல் எவ்வளவு துன்பத்தையும் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடும் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னை துன்பப்படுத்தியவர்கள் அதுவும் தவறு என்று தெரிந்து அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்தவர்களுக்கு நிச்சயம் நான் தண்டனை வழங்குவேன். உன்னுடைய ஆசைகளை நான் நிச்சயமாக நீராசையாக மாற்ற விட மாட்டேன். நீ வேண்டுதல்களை வேண்டிய வேண்டுதல்களை எல்லாவற்றையும் நிச்சயமாக உனக்கு அங்கே பல மடங்காக உனக்கு தந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன் பூஜைகளை எல்லாம் உனக்கு தகுந்த பதில்களை கிடைக்கும். உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாக உன் அப்பனிடத்தில் நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு செய்கின்ற எல்லாவற்றையும் உனக்காக இப்பொழுது தந்துவிடப் போகின்றேன். அடிக்கடி இவர்கள் எனக்கு என்னை தொந்தரவு செய்யக்கூடாது, அடிக்கடி இவர்களால் எனக்கு தொந்தரவு ஏற்படுகின்றது என்று நீ என்னிடம் கூறினாய். நான் அவர்களை கண்டிப்பேனே, அவர்கள் அங்கே திருந்துவதற்கு வழிகள் இல்லை. மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்துவார்களே. ஆனால் அவர்கள் அங்கு திட்டம் தீட்டுகிறார்கள். காளியின் உருவமாக இந்த அப்பன் அவர்கள் மீது அவர்களுக்கு பயமில்லாமல் போய்விட்டதே என்றனை. ஆனால் இனி நான் இந்த அப்பன் உனக்காக உருவெடுத்து வந்து உக்கிரமாக நின்று அவர்களுக்கு நான் யார் என்று இனி காட்டப் போகின்றேன். என் குழந்தை மனதை காயப்படுத்தி அவர்களுக்கு நிச்சயம் இந்த அப்பன் ஒரு பதிலடியை கொடுக்கப் போகின்றேன். அவர்களுக்கு உணர வைக்கப் போகின்றேன். அவர்களுக்கு கிடைக்கும் இந்த தண்டனை அவர்கள் வாழ்நாளில் இனி இந்த தவறை செய்ய முடியாத அளவிற்கு மனம் திருந்துபவர் அளவிற்கு இப்பொழுது தண்டனையை வழங்கப் போகின்றேன். ஒருபோதும் என் குழந்தை உன் பக்கம் உனக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். அவர்கள் உன்னை போல நல்ல குழந்தைகளாக திரும்பி வாழ ஆரம்பித்து விடுவார்கள். நீயே என் தங்க பிள்ளையே, ஒருபோதும் அவர்களுக்கு தீங்கு நினைக்க ஒருபோதும் நினைத்து விடாதே. என் செல்லமே, அவர்களுக்கான பதிலடியை இந்த அப்பன் பார்த்து கொள்கின்றேன். என் செல்லமே, நீ யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உன் வாழ்க்கையை மட்டும் உனக்காக வாழ்ந்து கொண்டு இரு. இந்த அப்பன் உனக்காக எல்லாவற்றையும் நான் செய்து முடித்து தருகின்றேன். உனக்கு தீங்கு செய்து எவரையும் இந்த அப்பன் நான் விட்டு வைக்க மாட்டேன். என் செல்லமே, நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இரு. இந்த அப்பன் முன்னால் எப்பொழுதும் மனநிறைவாக மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருந்தால் இந்த அப்பன் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருப்பேன்.